கெட்ட குணமும் நோய்களும். பெருமையும் கர்வமும் இதய நோய்களை உருவாக்கும். கவலையும் துயரமும் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கும். துக்கமும் அழுகையும் சுவாச நோய்களை உருவாக்கும். பயமும் சந்தேகமும் சிறுநீரகத்தை சீரழிக்கும். எரிச்சலும் கோபமும் கல்லீரல் நோய்களை உருவாக்கும். அமைதியும் மகிழ்ச்சியும் அனைத்து நோய்களையும் குணமாக்கும். சிந்தனைக்கு ஏற்பதான் நமது உடலில் உள்ள சுரபிகளின் வேலை நடைபெறுகின்றன. சந்தோஷமாக இருந்தால் நல்ல செல் சுரக்கும், இல்லையேல் அமிலம் போன்று சுரந்து உடல் கேடாகும். டேய், நீ சீக்கிரம் வீட்டுக்குள்ளே போடா, உங்கள் டீச்சர் தெருவில் போகிறாங்க, பார்த்துட்டாங்கன்னா நீ லீவு போட்டதை பற்றி கேட்பாங்க. பாட்டி, முதல்ல நீ உள்ளே போ, நீ மண்டையை போட்டதா சொல்லித்தான் நானே லீவு போட்டேன். என்னிடம் வரும்போது அழுது கொண்டே தான் வருகிறார்கள். என்னை விட்டு பிரிந்த பிறகு என்னுடைய நினைவுகளால் அழுது கொண்டே இருக்கிறார்கள். இப்படிக்கு பள்ளிக்கூடம். மனிதனுடைய பேச்சு தான் அவன் எண்ணங்களை வெளிப்படுத்தும் கண்ணாடி. தோல்வி அடைவதற்கு பல வழிகள் இருக்கலாம், ஆனால் வெற்றி அடைய ஒரே வழி உழைப்பு தான். பணமா பாசமான்னு கேட்டால் எல்லோரும் பாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாசத்தோட அளவை நிர்ணயம் செய்வதே இங்கே பணம்தான். நிம்மதி வேண்டும் என்று தேடுகிறோமே தவிர ஆசைகளை யாரும் கைவிட நினைப்பதில்லை. ஆசைகளை துறந்து பாருங்கள், நிம்மதி என்றும் உங்கள் வசப்படும். கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகின்ற அளவிற்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய கடலுக்கு ஒப்பானது. அடைவதற்கு ஆசைப்படுகிறவன் இழப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். தோல்விகளுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் மறைந்திருக்கின்றன. ஆதலால் தோல்விகளை கண்டு அஞ்சாதே. பணத்தை விட நேரத்தை சிக்கனமாக செலவிடு. செலவு செய்த பணத்தை கூட சம்பாதித்து விடலாம். கடந்து போன நேரத்தை எங்கும் சம்பாதிக்க முடியாது. அடுத்தவருக்கு கொடுக்கும் புத்திமதி என்பது விளக்கெண்ணெய் போன்றது. கொடுப்பது சுலபம், குடிப்பது கடினம். உண்மை மட்டுமே பேசினால் உன்னை யாரும் மதிக்க மாட்டார்கள். தங்கத்தில் செப்பு போல கொஞ்சம் பொய்யும் கலந்தால்தான் புகழ் கிடைக்கும். தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்கின்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும். எந்த நேரத்தில் என்னென்ன திருப்பங்கள் நடக்கும் என்று எவராலும் யோசிக்க முடியாது. உலகில் மிகப்பெரிய மர்ம நாவல் மனிதனின் மனம். மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவு என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். கெட்டவர்களின் கொடுமைகளை விட நல்லவனின் அமைதி மிகவும் ஆபத்தானது.
எந்த உறவும் தேவையில்லை என்று விலகி போக காரணம் கோபமோ வெறுப்போ அல்ல. இன்னொரு முறை துரோகத்தையும் அவமானத்தையும் பார்த்துதான் தன்மானத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக. ஒரே பக்கத்தில் எழுத வேண்டிய உன் கவலைகளை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கை புத்தகம் முழுவதும் நிரப்பிவிடாதே. விடை அறிந்து எழுத சொல்வது தேர்வு, விடை அறியாமல் எழுதி கொண்டிருப்பதே வாழ்வு. வார்த்தைக்கும் சுவை உண்டு, உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். வயது வளர வளர மகிழ்ச்சி மறைந்து விட்டது என்பது மறுக்க முடியாத உண்மை. உடன் இருப்பதால் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு இதயம்தான் உண்மையான உறவுகள். இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பதில்லை. ஒன்று மனத்தால், இன்னொன்று குணத்தால். கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்து விடலாம், நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது.